சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி போல் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆஃபீஸோட நிலைமை இப்படி தான் இருக்குது. நிறைய ஆர்டர்ஸ் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கினா படியும் மஞ்சள் தூளும் ஃப்ரீயாக வந்து கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் அந்த ஆஃபரை வந்து வரவேற்கிறீங்க. படி வந்து ட்ரெடிஷ்னலாக கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. படி வந்து லக்ஷ்மி கடாட்சம் உங்ககிட்ட இருந்து வாங்குறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு பொருள் நம்ம கிஃப்டாக கொடுக்குறோம்னா அந்த பொருளை வாங்கி அட்டாளி மேலே வச்சிருக்குந்தா அது வந்து எந்த யூஸும் கிடையாது. டெய்லி யூசேஜில் நம்ம பொருள் இருக்கும் பொழுது வாங்கினவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், கொடுத்தவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். படி வந்து இப்போ இந்த அளவுக்கு தான் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. மறுபடியும் ஒரு இரநூறு பீஸ் வந்து ஆர்டர் போட்டிருக்கோம். இந்த ஆஃபர் ஆடி மாதம் ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ அடுத்த வாரம் ஃபுல்லாகவே இருக்குது. தேவைன்னா நீங்கள் வாட்ஸ்அப், வெப்சைட் ரெண்டுலேயுமே ஆர்டர் வந்து பண்ணிக்கலாம். இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சன்சியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ் டேக்கு ஸ்கூலில் வந்து ஃபங்க்ஷன் வந்து இருக்குது. அதுக்காக இன்றைக்கி வந்து அவளை ரெடி பண்ணி அனுப்பிச்சி விட சொல்லியிருந்தாங்க. அவளை தான் வந்து காலையில் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். போன வருஷம் இண்டிபெண்டன்ஸ் டேக்கு சாரீ கட்டிடும் பொழுது கொஞ்சம் கூலையாக இருந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருந்தது. இந்த வருஷம் கொஞ்சம் வளர்ந்துட்டாலாட்டிருக்குது. என்னால் எட்டிக்கிட்டு தான் சாரீ வந்து கட்டி விட்டு நெத்திச்சுட்டி எல்லாம் வைக்கிற மாதிரி இருந்தது. கொஞ்சம் பிள்ளை வந்து வளர்ந்த மாதிரி ஃபீல் ஆகுது. பாப்பா ரெண்டு பேரும் இன்றைக்கி நான்வெஜ் வேணும்னு கேட்டாங்க. காலையில் சாப்பாட்டுக்கு சிக்கன் ப்ளஸ் ஒயிட் ரைஸ், மதியம் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே லெமன் ரைஸ் வந்து செஞ்சுட்டேன். இப்போ சன்சி வந்து ரெடி ஆயிட்டா. காலையில் எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு வர சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு நேரமாக கிளம்பணும். எப்படியே கடகடன்னு பாப்பாவையும் ரெடி பண்ணி விட்டுட்டேன்.
எதிரிகளின் ஆயுதங்களை அழிக்க என்ன வழி? என் உடம்பில் எண்ணெயை ஊற்றி கொளுத்தி கொண்டு அந்த ஆயுத கிடங்கிற்குள் குதித்தால் அழித்து விடலாம். ஆம், இதுதான் சரியான முடிவு. செயல்படுத்தி விடலாம்.